Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு Never Escape என்கிற ஹாரர் த்ரில்லர் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சூழ்நிலையால ஒரு பாழடைஞ்ச தேட்டருக்கு போறாங்க. போனதுக்கு அப்புறம் அந்த தேட்டர்ல நிறைய அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பிக்குது. இந்த சம்பவத்துல இந்த ஃப்ரெண்ட்ஸ்ல நிறைய பேர் இறந்து போறாங்க. கடைசியா யாராச்சும் உயிரோட பொழைச்சாங்களா இல்லையா, அங்க இந்த மாதிரி அமானுஷ்ய சம்பவம் நடக்க என்ன காரணம், இந்த தியேட்டருக்குள்ள இருக்கிற மிஸ்ட்ரி என்ன, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை அரவிந்த் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ரோபோட் மாஸ்டர், பிருத்திவி, ஹாஷ்னி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட ஸ்டோரி சிம்பிளா இருந்தாலும் ஹாரர் த்ரில்லர் படத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. படத்துல நடிச்சவங்களும் நல்லா நடிச்சிருக்காங்க. படத்துல அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா இறந்து போவாங்க. அந்த சமயம் ஒருத்தர் மட்டும் அந்த தியேட்டர்ல இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு நினைச்சு ஒரு விஷயம் பண்ணுவாரு. அந்த சீன் ஓகேவா இருந்துச்சு. படத்தோட மிகப்பெரிய பிளஸ் மியூசிக் தான், அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கதை ஓகேவா இருந்தாலும் ஸ்கிரீன் பிளே சுத்தமா சரியில்லை. படத்துல அடுத்தடுத்து ஒவ்வொருத்தரா இறந்து போறாங்க. அதுக்கான ரீசன் இம்பாக்ட்ஃபுல்லா இல்ல. படத்துல யார் செத்தா யார் உயிரோட இருக்கான்னு நமக்கு ஒண்ணுமே புரியாம இருக்கு. படத்துல உள்ள நிறைய சீன்ஸை நம்ம குழம்புற அளவுக்கு குழப்பி எடுத்து வச்சிருக்காங்க. படத்துல உள்ள ஒரு கேரக்டர் கூட ரைட்டிங்ல சரியா டிசைன் பண்ணல. படத்துல நிறைய லாஜிக் மிஸ்டேக் இருக்கு. அதுல குறிப்பிடும்படி சொன்னா இப்படி ஒரு தியேட்டர் இருக்கிறதே பெரிய விஷயம். அதுலயும் இந்த காலத்துல ஆளே இல்லாத தியேட்டர் எங்க இருக்கு, இதெல்லாம் சுத்தமா நம்பும்படி இல்ல. இந்த தியேட்டர்ல இருந்து உயிரோட தப்பிக்கிறதுக்காக ஒருத்தர் மட்டும் ட்ரை பண்ணுவாரு. மத்த எல்லாருமே சாகிறதுக்காக வெயிட் பண்ணி அங்கேயே இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. இவங்க எல்லாருமே படத்துல சீக்கிரமா செத்திருந்தா படம் சீக்கிரமா முடிஞ்சிருக்கும். படம் ரொம்ப போரிங்கா இருக்கு. படத்தோட கதை ஒரே பிளாட்டா இருக்கிறதுனால படம் ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளோட பொறுமையை ரொம்ப சோதிக்குது. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ஒரு பிலோ ஆவரேஜான ஹாரர் த்ரில்லர் மூவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.